நமக. முருகாசரணம். சர்வம் ஶ்ரீ கிருஷ்ணார்பணம். பக்தனுக்காக சபத்தையே மீறிய கிருஷ்ண பரமாத்மா. பாரத போர் முடிந்து கிருஷ்ணர் துவாரகை கிளம்பினார். அப்போது தர்மர் அங்கு வந்தார். சுவாமி, தெரிந்தோ தெரியாமலோ போரில் அதிக பேர் மடிந்து விட்டார்கள். இந்த பாவத்துக்கு நானும் காரணமாகிவிட்டேன். பாவம் போக்க என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். இதற்கு பீஷ்மரே சரியானவர் என்று கூறி அவரிடம் அழைத்து சென்று வந்த விவரத்தை சொன்னான் கண்ணன். பீஷ்மர் சொல்லத் தொடங்கினார். ஏன் புது தெய்வத்தை தேடி வந்திருக்கிறாய்? உன்னருகில் நிற்கிறானே கண்ணன், அவன் தெய்வமாக தெரியவில்லையா? அவன் பெருமையை சொல்கிறேன் கேள். 10வது நாள் யுத்தம். நான் கௌரவ சேனைக்கு தலைமை தாங்கி புறப்படுகிறேன். அப்போது துரியோதனன் வந்தான். ஓ பாட்டனாரே, உம்மை பற்றி எல்லோரும் பெரிய வீரன், மகா பலசாலி என்றெல்லாம் சொல்கிறார்களே, உம்மை கண்டு பரசுராமரே நடுங்குவார் என்கிறார்களே, ஆனால் உம்மால் பாண்டவர்களை ஒன்றும் செய்ய முடியவில்லையே. நீர் கபடம் செய்கிறீர், எனக்கு துரோகம் செய்கிறீர். இந்த 10 நாள் யுத்தத்தில் நம் சேனைகளுக்கு கடும் சேதம். இத்தனைக்கும் நீர் சேனாதிபதி. நாம் தோற்பதற்கு காரணம் நீர். உமக்கு பாண்டவர்கள் மேல் பரிவு இருக்கிறது. உம் பிரிய பேரன்மார் பாண்டவர்களை பார்த்த மாத்திரத்தில் ஒன்றும் செய்யாமல் வந்துவிடுகிறீர்கள். உமக்கிருப்பது பாண்டவர் மீதான பரிவு என்று சொல்லி என்னை திட்டினான். அஸ்தினாபுரத்தை காப்பேன் என்று என் தந்தைக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை காத்து வரும் எனக்கு இப்படி ஒரு அவச்சொல் கேட்க சகிக்கவில்லை. அவன் சொன்ன வார்த்தைகளை சகிக்க மாட்டாமல் அவனிடம் ஒரு சபதம் செய்தேன். இன்று பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடக்கும் யுத்தத்தில் என்ன நடக்கிறது பார். நான் செய்யும் கோர யுத்தம் தாங்காமல் இந்த போரில் ஆயுதம் எடுக்க மாட்டேன் என்று சபதம் செய்து கிருஷ்ணரையே ஆயுதம் ஏந்த செய்கிறேன் பார் என்று அவனிடம் சபதம் செய்தேன். அப்படியே நான் போர்க்களத்துக்கு வந்து வேகத்தில் துரியோதனன் நாவினால் என்னை சுட்டவடு ஏற்படுத்திய கோபம் வெறியோடு யுத்தம் செய்தேன். எதிரில் வந்தான் கண்ணன். அர்ஜுனனிடம் அவன் மீது அம்பை எய்தினேன். அவனை மட்டுமா அடித்தேன்? விஷ்ணு பக்தனான நான் கண்ணனுக்கு சந்தனாபிஷேகம் செய்து திருப்பாதங்களை கழுவ வேண்டாமா? அந்த போர்க்களத்தில் என்ன செய்தேன்? கண்ணன் மீது அம்பு பட்டு அவன் உடலிலிருந்து ஓடும் செங்குருதியால் அவன் பாதங்களை நனைத்து அபிஷேகமல்லவா செய்தேன். கிருஷ்ணனோ சிரித்து கொண்டிருந்தான். ஆனால் நான் அடித்த அடியில் காண்டீபம் நழுவி மூர்ச்சையாகி விழுந்தான் அர்ஜுனன். பார்த்தான் கிருஷ்ணன். கையில் சக்கராயுதபாணியாக தேரிலிருந்து குதித்தான். அப்போது அவன் போட்டிருந்த மேல் வஸ்திரம் நழுவி கீழே விழுகிறது. அதை தாண்டி கொண்டு அவன் வருகிறான். நானோ, அப்பா கிருஷ்ணா, அந்த பாவி துரியோதனன் போட்ட உப்பு போகட்டும், எனக்கு உன் சக்கரத்தால் மோட்சம் கிடைக்கட்டும் என்று சொல்லிக்கொண்டு எதிர்கொண்டேன். அப்போது மயக்கம் தெளிந்து எழுந்து பார்த்தான்.
கையில் சக்கரத்தோடு என்னை நோக்கி ஓடி வந்த கண்ணனை கண்டான். உடனே கண்ணனின் கால்களை பிடித்து கொண்டு, ஏ கிருஷ்ணா, இந்த போரில் ஆயுதம் எடுக்க மாட்டேன் என்று சத்தியம் செய்த நீ உன் சத்தியத்தை மீறலாமா என கேட்டேன். கண்ணன் சொன்னான், என் சத்தியம் கிடக்கட்டும், நீ செய்த சத்தியத்தை நான் காக்க வேண்டாமா? கிருஷ்ணன் பாதத்தில் தான் தஞ்சம், அவன் என்னை காப்பான் என்றாயே, இப்போது இந்த கிழவன் உன் கதையை முடித்து விடுவான் போலிருக்கிறதே. நீ செய்த சத்தியத்தை காக்க என் சத்தியம் போனால் பரவாயில்லை என்று சொன்னான். அவர்கள் இருவர் பேசுவதும் என் காதில் விழுகிறது. உண்மையில் தர்மமா கிருஷ்ணன் தன் சத்தியத்தை மீறுவதற்காகவும் ஆயுதமேந்தவில்லை, அர்ஜுனன் சத்தியத்தை காப்பதற்காகவும் ஆயுதமேந்தவில்லை. காலையில் துரியோதனிடம் நான் செய்தேன் அல்லவா ஒரு சத்தியம், இன்று போர்க்களத்தில் கிருஷ்ணனையே ஆயுதம் எடுக்க வைக்கவில்லை என்றால் நான் கங்கையின் புத்திரன் இல்லை என்று என்னுடைய அந்த சத்தியத்தை காப்பதற்காக எனக்காக என் பிரபு ஆயுதம் எடுத்தார் என்றார் பீஷ்மர் கண்களில் நீர் தழும்பிய நிலையில் கூறுகிறார். இதிலிருந்து பக்தர்களுக்காகத்தான் நான் என்ற உண்மையை புரிய வைத்து விட்டார் கிருஷ்ண பரமாத்மா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம். ஸ்ரீ கிருஷ்ணா உன் திருவடிகளே சரணம். நன்றி.